சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் திருநாவுக்கரசு பெருமானார் சிவனடியாரை போற்றிய விதம் என்ன? சிவபெருமானால நாவுக்கு அரசு என்று பெயர் சூட்டப்பட்ட பெருந்தகையாளர் திருநாவுக்கரசு பெருமானார். இந்த திருநாவுக்கரசு பெருமானார் திருநாவுக்க திரு சிவன் அடியார்களை எப்படி போற்றினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன குறிப்பு கொடுத்திருக்கிறார் பெருமான். அதை இப்ப நம்ம ஒரு சிறிய சிந்தனையாக உங்களோடு பகிர்கிறேன். சுவாமி சொல்றாங்க, திருநாவுக்கரசு சுவாமி சொல்றாங்க, சிறு தெய்வங்களை விடுத்து நம்ம சிவபெருமானாரையே வணங்க வேண்டும்ங்கிறார். அப்படி சிவபெருமானாரையே வணங்கும் அடியார்களினுடைய திருவடிகள் என் தலை மேலான என்கிறார் நாவுக்கரசு பெருமானார். அஞ்சாவது தமிழ் வேதத்துல அறுபத்தி ஆறாவது பதிகத்துல பத்தாவது பாட்டுல சொல்றார் ஒரு இடத்துல, மலங்கு பாய்வழல் மலங்கு பாய் வயல் சூழ் வலஞ்சுழி வளங்கொள்வார் அடி என் தலை மேலவே, என் தலை மேலவே. என்ன சொல்றாரு இந்த பாட்டுல கருத்துன்னா, சிவனடியார்கள் அப்படி போற்றப்பட வேண்டும் என்று நமக்கு வந்து எடுத்து கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் நாவுக்கரசு பெருமானார். திருஞான சம்பந்தர் இரண்டாவது தமிழ் வேதத்துல ஒரு இடத்துல சொல்றாராம், தீயானை தீதில் கச்சி ஏகம்பம், தீயானை தீதில் கச்சி திரு ஏகம்பம் மேயானை மேவுவார் என் தலை மேலாரே அப்படிங்கிறார். அப்ப சிவனடியார்கள் வந்து அருளாளர்களாகிய திரு நம்ம அருளாளர்கள் சிவனுக்கு அடிமையாகிவிட்டோம் என்றால் அவர்களுடைய திருவடி அவர்களுடைய தலைக்கு மேலான தலைமேல வச்சு வணங்குறாங்களாம் இந்த சிவனடியாருடைய பாதங்களை. இதை வந்து திருநாவுக்கரசு பெருமானார் சொல்றாரு, அமைதி நிலவணும், எங்கும் அமைதியா இருக்கணும். அதுக்காக நம்ம சிவனடியார்களை எப்படி நாம் கருத வேண்டும்ங்கிறதுக்கு சொல்றாரு. அதாவது ஒருவர் வந்து தாழ்ந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சித்தத்தை சிவன்பால் வைத்து விட்டாரான வச்சிட்டாரு அப்படின்னா அவரே நமக்கு கடவுள் என்கிறார் நாவுக்கரசு பெருந்தகையாளர்.
பெரும் செல்வந்தராக இருந்தாலும் பெரும் பதவியில் உள்ளவராக இருந்தாலும் சிவபெருமானாரிடத்து அன்பு இல்லையானால் அவரை நான் மதிக்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறியிருக்கிறார் நம்ம நாவுக்கரசு பெருந்தகையாளர். அப்படி இந்த அரிய செய்தியை இயம்பி நிற்கின்ற ஒரு பாடலை இங்கே காண்போம். சுவாமி பாடுறாங்க, ஆறாம் திருமுறையில ஒரு இடத்துல பாடுறாங்க. ஆறாம் திருமுறையில தொண்ணூத்தி அஞ்சாவது திருப்பதிகம். சங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானால தருவாரெனும் மல்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்தழு தொழு நோய் அங்கமெல்லாம் குறைந்து ஒழுகு தொழுநோயராய் ஆ உரித்து தின்றுடலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. கங்கை வார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரேங்கிறாரு. எப்பா, சங்க நிதி பதும நிதிங்கிறது என்னன்னா குபேரங்கிட்ட இருக்கிற செல்வம். இந்த தரணி அப்படின்னா நில உலகம். நீ எவ எவ்வளவுதான் நீ செல்வம் வைத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தையே நீ ஆளக்கூடியவனாக இருந்தாலும் பரவாயில்லை, இது ரெண்டுமே தந்து நீ ஆண்டவனாக இருந்தாலும் இல்லை எனக்கு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானால தருவாரேனும் மல்குவார் அவர் செல்லம் அவர் செல்வம் மதிப்போமல்லோம். மல்குவார் அப்படின்னா அழியாதவர், மாதேவர், சிவபெருமானார். அப்படி நம்ம சிவபெருமானாரை யார் வந்து மதிக்கலையோ அவருக்கு நாங்க மரியாதை கொடுக்க மாட்டோங்கிறார். சிவபெருமானாரை யாரு மதிக்கலையோ, சிவபெருமானார் இடத்துல யாரு அன்பு செய்யலையோ, யாருக்கு சிவபெருமான் இடத்துல அன்பு இல்லையோ அவரை நாங்க மதிக்க மாட்டோம். அதை தான் இந்த பாட்டுல சொல்றாரு. மாதேவர் சிவபெருமானார் ஏகாந்தர், மற்றைய தெய்வங்களை விடுத்து சிவபெருமானாரிடத்து மட்டும் அன்பு செலுத்துபவர். ஆ அப்படின்னா பசு, புலையர் அப்படின்னா தாழ்ந்த குலத்தவர், கங்கைவார் சடை கறந்தார் அப்படின்னா சிவபெருமான் தலையில கங்கையை வச்சிருக்கிறார். அதை தான் சொல்றாரு, அங்கமெல்லாம் யார கண்டா வணங்கணும்? எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சிவனடியாரை வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று தருகிறார் திருநாவுக்கரச பெருமானார். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானால தருவாரேனும் மல்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில். சிவபெருமானாரை யாரு அன்பு செய்யலையோ அவங்கள நான் மதிக்க மாட்டேன். அவங்க செல்வத்தை ஒரு நாளும் மதிக்க மாட்டேன். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எவ்வளவு அங்கமெல்லாம் குறைந்து ஒழுகும் தொழுநோய் உள்ளவராக இருந்தாலும், தொழுநோய் வந்தா எப்படின்னு அடியார் பெருமக்களுக்கு தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒழுகும் தொழுநோய், ரொம்ப கொடுமையான நோய். அப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர் சிவபெருமானாருக்கு அன்பராக இருந்தா அவரை நான் வணங்குவேன். ஆ உரித்து தின்று தின்று உழலும் புலையரேனும், அதாவது பசுவை உரித்து சாப்பிடுகின்ற தாழ்ந்த குலத்தலாக குலத்தவராக இருந்தாலும் அவர் சிவபெருமானாருக்கு அன்பு செலுத்துவாரானார் அவரை நான் கண்டு வணங்குவேன். அவர்தான் சிவபெரு அவர்தான் சிவபெருமானார். கங்கைவார் சடை கடந்தார்க்கு அன்பராகில், இவங்க இப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நான் வணங்குகின்ற சிவபெருமானாருக்கு அடியாராக ஆகிவிட்டார் என்றால் அவரை நான் வணங்கு அவரைத்தான் நான் வணங்குறேன். சிவபெருமானா நினைச்சு நான் வணங்குறேன். அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. எப்பா எனக்கு மட்டும் இல்லப்பா, உங்களுக்கும் தான் இது. நாவுக்கரசர் சொல்றார், திருநாவுக்கரசர் சொல்றார், எனக்கு மட்டும் இல்லப்பா உங்களுக்கும் தான் இது. அதனால சிவபெருமானாரிடத்துல நம்மெல்லாம் அன்பு செய்ய வேண்டும். இந்த மயிலாடுதுறையில எழுந்தருளியுள்ள இறைவருக்கு தொண்டு செய்யும் அடியார் திருப்பாதங்களை தலைமேல் வைத்து வணங்குவதை விட தேவ உலக வாழ்வும் அயன்மால் பதவியும் எனக்கு பெருசு கிடையாது அப்படின்னு திருநாவுக்கரசு பெருமானார் ஒரு இடத்துல சொல்றாரு. அதீத அடியார் பக்தியை இந்த பாட்டுல நம்ம வந்து பார்க்கிறோம். அருமையான பாடல். மயிலாடுதுறையில அருளிச்செய்கிற ஐந்தாவது தமிழ் வேதம் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் மூணாவது பாடல். அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையோ கண்டு வீற்றிருக்கும் கருத்தொன்றிலோ வண்டு சேர் மயிலாடு துறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே சூடி துதையிலே. ஏ அண்டர் வாழ்வு, தேவர் உலகம், தேவர் உலகத்தில் உள்ள வாழ்கிறது, அமரர் இருக்கை, இந்திரன், மால், பிரமன் இவர்களுடைய பதவி. கருத்து ஒன்று இல்லோம், விருப்பம் இல்லை, எனக்கு ஒரு கருத்தும் இல்லை, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எந்த பதவியும் வேணாம், இந்திர பதவி, திருமால் பதவி, பிரம்ம பதவி, எல்லாவற்றையும் விட அடியார்களுடைய திருவடிகளை வணங்குவது மேலான புண்ணியம், இன்பமாகும் என்பதை இந்த இப்ப நம்ம பாடின பாடல்ல அதில் உள்ள கருத்து அதுதான். பெருமான் இப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். அந்த பதிகத்துல எப்படியெல்லாம் சொல்றாரு அடியார்களை வணங்கணும் அப்படின்னு நாவுக்கரசு பெருந்தகையார் பல இடங்கள்ல சொல்றார். எவரேனும் தாமாக விளாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராதே அவரவரை உகந்து அடிமை திறம் நினைந்து உகந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாது ஒழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. யாராக இருந்தாலும் நெற்றியில் திருநீரும் கழுத்தில் உத்திராக்கமும் அணிந்திருந்தால் அவரை சிவமாகவே எண்ணி வணங்க வேண்டும் என்பது திருநாவுக்கரசருடைய நல்லாகும். இப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே இவற்றையெல்லாம் சொல்லி உள்ளார் கடவுளை கண்ட பெருந்தகையாளர் திருநாவுக்கரசு பெருமானார். நம்ம இப்படி வாழ்ந்தோம் அப்படின்றால் எல்லோரிடத்திலும் ஜாதி மதம் குலம் என்றதெல்லாம் ஒழிஞ்சு போய் மனித நேயமே மிக ரொம்ப வளர்ந்து இந்த சமுதாயத்தில் அமைதி நிலவும். அப்படிங்கிறதுக்கு சமுதாயத்துல அமைதி நிலவுவதற்கு அழகான வழியை திருநாவுக்கரசு பெருமானார் இங்க சொல்றார். ஆக நாம் கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, சிவபெருமானாருக்கு அன்பராக ஆகிவிட்டோம் என்றால் இந்த உலகம் அமைதியாக இருக்கும், நமக்குள் ஒற்றுமையே மேன் மேலும் மேலும் வளரும். இந்த பிரிவுகள் நம்மளிடத்துல குலத்தாலும் மதத்தாலும் அப்படிங்கிற பிரிவுகள் எல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிடும். அப்படி சிவபெருமானாருக்கே அன்பராகில் அன்பர் ஆயிட்டோம்னா இதெல்லாம் ஒழிஞ்சு போகும் அப்படிங்கிறது திருநாவுக்கரசர் நமக்கு காட்டுற வழி. அப்படி நாம் சிவபெருமானாருக்கு அன்பராகி இந்த உலகையும் அமைதியோடு வாழலாம். அமைதி எங்கும் நிலவும் என்பதை சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை, நான் படித்த சில கருத்துக்களை அடியார் பெருமக்களாகிய, அதாவது கங்கைவார் சரை கரந்தார்க்கு அன்பராகிய உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா திருச்சிற்றம்பலம்.